Hi friends, good morning. Previous வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு LED blink கோட் வந்து பார்த்தோம். அதில் வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா 4 லைன் வந்து நம்ம ரைட் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே லைனில் வந்து எப்படி ஒரு LED blink கோட் வந்து ரைட் பண்ணுறது அதை பற்றி தான் பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துங்க. அப்போ நம்ம யூடியூப் சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷனில் வந்து அப்டேட் ஆகும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே STM Cube ID. Okay, ஏன் நமக்கு வந்து எப்பயுமே என்ன ஆகணும், STM Cube ID வந்து கிரியேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து IOC file வந்து என்ன ஆகாது, ஜெனரேட் ஆகாது. அதனால் என்ன பண்ணணும், ஃபஸ்ட் எடுத்தோன்னே STM32CubeMX வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ STM32CubeMX நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத என்ன பண்ணுறேன், ஒரு 2-3 வீடியோஸில் வந்து நான் configuration வந்து சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், டேரெக்டாகவே நான் STM Cube ID வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, அப்போ STM Cube ID வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து ஃபைலில் போய்ட்டு நியூ project அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். ஓகே, ஏன்னா நம்ம வந்து இப்போ நியூ project தானே பண்ண போகிறோம். LED toggle ப்ரீவியஸாக பார்த்தது வந்து LED blink, அதுவும் LED toggle தான். ஆனால் அதை என்ன பண்ணோம், 4 லைன்ஸ் நம்ம யூஸ் பண்ணோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 லைன்ஸ் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். ஃபைல் வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைல் வந்து நமக்கு பாப்அப் விண்டோ வந்து ஓப்பன் ஆயிடுச்சு, ஒரு நியூ விண்டோ. இதில் வந்து என்ன பண்ணலாம், நம்மளோட ஐசி வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ என்ன பண்ணலாம், அந்த ஃபேவரட் ஐக்கனை கிளிக் பண்ணி என்னுடைய ஸ்பெசிஃபிக் ஐசி வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இல்லை உங்களுக்கு வந்து இந்த இப்படி நீங்கள் பாப்அப் விண்டோ வச்சு நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னா இங்கே வந்து டேரெக்டாக சர்ச் பண்ணலாம் STM32F401CB. இங்கே வந்து என்ன பண்ணணும், உங்களுக்கு வந்து சேவ் அண்ட் சர்ச் இந்த இடத்த வந்து கிளிக் பண்ணிக்கங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இங்கே வந்து MCU MPU select இருக்குது. இதில் வந்து சர்ச். ஓகே, உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது பர்ஃபெக்டாக வரும். ரெண்டாவது டைம் வரும்போது இந்த மாதிரி இஷ்யூ இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போயே நம்ம இதை வச்சு எடுப்போம். அடுத்த வீடியோ வந்து என்ன பண்ணுறேன், நான் கரெக்டாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்து ஸ்டார்ட் project வந்து கொடுங்க. ஸ்டார்ட் project கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான UI வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ். அது மாதிரி நம்ம ப்ரீவியஸாக கிரியேட் பண்ண LED blink .ioc இந்த எத்தனை மணிக்கு நம்ம ஃபைல் கிரியேட் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே இதில் இருக்கும். ஓகே, லாஸ்ட் மாடிஃபைட் டேட்னு சொல்லி இங்கே ஷோ ஆகும். அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், நமக்கான பின் configuration கொடுக்கலாம். அப்போ சிஸ்டம் கோரில் போயிட்டு RCC அப்படிங்கிறத என்ன பண்ணலாம், நமக்கு வந்து லோ ஸ்பீடு கிளாக் வந்து என்ன பண்ணலாம், எனேபிள் பண்ணலாம். கிறிஸ்டல் செராமிக் அப்படிங்கிறத எனேபிள் பண்ணிட்டேன். சிஸ்டில் போய்ட்டு சீரியல் ஒயர். ஏன் நம்ம வந்து ஹார்ட்வேரில் இப்போ அப்லோட் பண்ணி செக் பண்ணலாம். நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், ப்ரோட்டீஸில் தான் செக் பண்ணுறோம். இருந்தாலும் நமக்கு வந்து சீரியல் ஒயர் வேணும். இப்போ இதில் என்ன பண்ணலாம், அதே B5 B0ங்க பின் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து ப்ரோட்டீஸில் வந்து இப்போ நான் புதுசாக சிமுலேஷன்லாம் போடல, அதே சிமுலேஷன்லாம் அப்படியே உங்களுக்கு மாடிஃபிகேஷன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதில் என்டர் யூசர் லேபிளில் வந்து என்ன பண்ணலாம், LED B0 அப்படின்னு நான் சேவ் பண்ணிக்கிறேன். LED underscore B0. Okay, இப்போ B0 நான் சேவ் பண்ணிக்கிறேன். இப்போ LED B0ன்னு கொடுத்துட்டு என்டர் கொடுத்துறேன். அப்போ என்ன ஆகிடும், GPIO அவுட்புட்னு வந்து LED B0 அப்படிங்கிற நேம் வந்து மாடிஃபை ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், project மேனேஜரில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட் நேம் கொடுங்க. நேம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜெனரேட் கோட் கொடுங்க. தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜெனரேட் கோட் கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகிடும், கெயில் வெர்ஷனுக்கு வந்து உங்களுக்கு IAR சாஃப்ட்வேருக்கு வந்து உங்களுக்கு ப்ரோக்ராம் ஃபைல் வந்து ஜெனரேட் ஆகிடும். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், 3 LED toggle அப்படின்னு நம்ம கொடுத்துடலாமா, LED underscore toggle. Okay, இப்போ இது வந்து 2 லைன்ஸ் நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. அப்போ அதே மாதிரி project லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ப்ரீவியஸ் project நம்ம எங்கே சேவ் பண்ணோமோ அதே தான். இப்போ என்ன பண்ணோம், நம்ம டூல் செயினில் வந்து நம்ம மாடிஃபை பண்ணோம். இதில் வந்து என்ன பண்ணோம், STM cube ID. Okay, இப்போ இதை கொடுத்துட்டு என்ன பண்ணலாம், ஜெனரேட் கோடு. இது கொடுத்தீங்க அப்படின்னா அதே லொக்கேஷனில் மறுபடியும் உங்களுக்கு வந்து ஃபைல் வந்து ஜெனரேட் ஆகும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், STM cube ID வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாமா? ஒரே நிமிஷம். இங்கே வந்து ஐடின்னு சர்ச் பண்ணுங்கள். ஓகே, ஐடின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் அடினோ யூஸ் பண்ணலாம், அடினோன்னு வருது. நீங்கள் என்ன பண்ணலாம், STM நீங்கள் மேக்ஸிமம் வந்து STM cube ID மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா ஐடின்னு சர்ச் பண்ணும்போதே உங்களுக்கு ஐடி வந்துடும். உங்களுக்கு அப்படி ஒரு வேளை வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், STM நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு கன்ஃபார்ம் வந்துடும். ஓகே, இப்போ லான்ச் கொடுத்துட்டேன். இங்கே வந்து காப்பிங் லைப்ரரி ஃபைல்ஸ் இருக்குது. இன்னும் ஃபைல் வந்து ஜெனரேட் ஆகலை, வெயிட் பண்ணுங்கள். கியூப் எம்எக்ஸ் வந்து ஜெனரேட் ஆகலை. நமக்கு வந்து ஐடி வந்து ஓப்பன் பண்ணால் அது பேக் எண்டில் ஓப்பன் ஆகட்டும், நோ ப்ராப்ளம், வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து என்னாச்சு, ஃபைல் வந்து ஜெனரேட் ஆச்சு. இந்த code is successfully generated under D my files. Okay, my ஃபைல்ஸில் STM32F401CBயில் 3.LED toggle அப்படின்னு ஜெனரேட் ஆயிடுச்சு. இதை என்ன பண்ணலாம், நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம இந்த கியூப் எம்எக்ஸையும் க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், STM cube ID வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் ப்ரீவியஸாக ஓப்பன் பண்ண டூல் இதை என்ன பண்ணலாம், க்ளோஸ் பண்ணிடலாமா? இதையும் க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ணோம், அந்த நமக்கு சேவ் பண்ணால் .ioc file வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஃபைலில் போய்ட்டு இம்போர்ட்டில் போய்ட்டு எக்ஸிஸ்டிங் project இன்ட்டு ஒர்க் ஸ்பேஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ப்ரோஸ் அப்படிங்கிற ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் STM32F401CBன்னு வரும். அதாவது LED toggle. Okay, இது வந்து கிளிக் பண்ணி ஓகே கொடுங்க. ஓகே, செலக்ட் ஃபோல்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபினிஷ். ஓகே, ஃபினிஷ் கொடுத்தீங்க அப்படின்னா 3.LED toggle அப்படிங்கிற ஃபைல் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிரும். இப்போ இதில் என்ன பண்ணலாம், நமக்கு வந்து .ioc. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு டைம் ஜெனரேட் கோடு. ஓகே, நீங்கள் அதை .ioc file open பண்ணி தான் ஜெனரேட் கோடு தரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக அந்த project ஃபைலில் LED toggle அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ஜெனரேட் கோடு தரலாம். ஓகே, ஜெனரேட் கோடு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகலாம், சம் வெரிஃபிகேஷன் ஃபைல்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா நம்ம வந்து ரீகன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். ஓகே, அது UA வந்து ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். நம்ம ஜெனரேட் பண்ண பின் கரெக்டாக வந்து ஷோ ஆகுதான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே, நேம் வந்து LED toggle அது வந்து கரெக்டாக வந்துருச்சு. அந்த GUIயில் கொடுத்தா நேம் எல்லாமே இங்கே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஓகே, B0 வந்து என்ன பண்ணிக்கோ, LED B0ன்னு கொடுத்துருங்க, கரெக்டாக வந்துருக்கு. இப்போ என்ன பண்ணுறது, வந்து கோட் ஜெனரேட் பண்ணுறேன். கோட் ஜெனரேட் பண்ணோடனே main.c file வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஷோ ஆகும். இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், இங்கே கோடில் வந்து நம்ம எடுக்கணும். ஓகே, அதை வந்து அடுத்தடுத்த வீடியோ நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து நீங்கள் இப்படியே ஜெனரேட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எப்படி நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா main.h வந்து நமக்கு வந்துருச்சு. இப்போ இதில் என்ன பண்ணலாம், நம்ம வந்து LED toggle வந்து நம்ம பண்ணணும்ல. இப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், இந்த லைன் வந்து நம்ம காப்பி பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் நம்ம இந்த லைனை வந்து அப்படியே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இதில் வந்து சம் மாடிஃபிகேஷன் பண்ணுவோம். அது என்னன்னு மட்டும் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன், இந்த லைனை வந்து இங்கே நான் பேஸ்ட் பண்ணுறேன். ஓகே, பேஸ்ட் பண்ணிட்டு நமக்கு இந்த லைனில் இருந்தால் இந்த லைனில் என்ன பண்ணுறேன், ஹால் underscore GPIO. அதுக்கப்புறம் டேப் கண்ட்ரோல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஸ்பேஸ் பார் அமுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு HAL underscore GPIO underscore toggle pin. நம்ம என்ன பண்ணுவோம், டாகிள் தானே பண்ண போகிறோம். அப்போ டாகிள் பின் அப்படின்னு வந்து நான் டீயை போட்டோன்னு என்ன ஆச்சு, ஃபஸ்ட்டாக வந்துச்சு பாருங்க. இந்த டாகிள் பின் எடுத்துகிட்டு நம்ம எந்த GPIO X GPIO பின், நம்ம GPIO பின் ரீசெட் அப்படிங்கிறத வந்து கமாண்ட் வந்து நம்ம பாஸ் பண்ண சொல்ல. அப்போ நம்ம என்ன பண்ண தேவைன்னா இங்கே வந்து 2 ஆர்குமெண்ட் மட்டும் நம்ம பாஸ் பண்ணால் போதும். அப்போது கண்ட்ரோல் சி. ஓகே, இப்போ இந்த கண்ட்ரோல் சி கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல வந்து நான் பேஸ்ட் பண்ணுறேன். அப்போது எந்த போர்ட்டு எந்த பின்னு அப்படிங்கிறத நமக்கு சொன்னாவே போதும், மற்றபடி நமக்கு எதுவும் தேவையில்லை. அப்போ என்ன பண்ணுறீங்க, B0 அப்படின்னா பி போர்ட் வந்து நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி B0ங்கிற பின்னை வந்து நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஓகே, எண்ட் ஆஃப் லைனில் செமிகோலன் கொடுத்துட்டேன். அடுத்து ஹால் டிலே. ஓகே, அதே மாதிரி தான் ஹால் அண்டர் ஸ்கோர் கண்ட்ரோல் ஸ்பேஸ் அமுத்துனீங்க அப்படின்னா டிலே அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஃபங்க்ஷன் ரைட் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து ஷோ ஆகுது பாருங்க. எல் டைப் பண்ணிட்டு ஏன் அப்படின்னா டிலேன்னு வருதுன்னு. ஓகே, அப்போ ஹால் டிலே எவ்வளோ மில்லி செகண்ட்ஸ் உங்களுக்கு டிலே வேணுமோ அந்த மில்லி செகண்ட்ஸ் தரலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா 300 மில்லி செகண்ட்ஸ் டிலே தரேன். இப்போ எண்ட் ஆஃப் லைனில் செமிகோலன் கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோடை வந்து நீங்கள் பில்ட் பண்ணுங்கள். பில்ட் பண்ணும்போது என்ன பண்ணும், ஹெக்ஸ் ஃபைல் நமக்கு வேணும்ல, ஏன்னா நம்ம ஒவ்வொரு டைம் ப்ரோக்ராம் ஜெனரேட் பண்ணும்போதும் ஹெக்ஸ் ஃபைல். அப்போ என்ன பண்ணும், ப்ராஜெக்டோட ப்ராப்பர்ட்டிஸ்க்கு போயிருங்க. ப்ராப்பர்ட்டிஸ்க்கு போயிட்டு அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா C C++ பில்டில் செட்டிங்ஸில் MCU MPU அப்படின்னு இருப்பாங்க. MCU MPU post build அவுட்புட்ஸில் convert to Intel hex file அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் அப்ளை அண்ட் க்ளோஸ் கொடுங்க. ஓகே, அப்ளை அண்ட் க்ளோஸ் கொடுத்துட்டு இப்போ வந்து ப்ரோக்ராம் வந்து நீங்கள் பில்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஹெக்ஸ் ஃபைலும் ELF ஃபைலும் வந்து ஜெனரேட் ஆகும். ELF file எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய ஐசி வந்து நம்ம லோட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவோம், ELF file வந்து யூஸ் பண்ணுவோம். ஹெக்ஸ் ஃபைல் வந்து நம்மளுடைய சிமுலேஷன் பார்க்கறதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா finished building 3.LED toggle dot hex LED toggle dot list அப்படின்னு நமக்கு ஜெனரேட் ஆயிடுச்சு. ஓகே, அப்போ நமக்கு வந்து ஃபைல் வந்து கரெக்டாக கிரியேட் ஆயிருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், Proteus அப்படிங்கிற சாஃப்ட்வேர் வந்து ஓப்பன் பண்ணலாமா? இப்போ Proteus அப்படின்னு நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, ஆல்ரெடி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சாஃப்ட்வேர் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம ரீசெண்டாக ஓப்பன் பண்ண ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்கும். இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், அப்படியே ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, ரீசெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து நான் கிளிக் பண்ணி அப்படியே ப்ரீவியஸ் சிமுலேஷன் எனக்கு வந்து அப்படியே வேணும் அப்படின்ட்டு சொல்லி என்ன பண்ணுறேன், அதை ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஃபைல் என்ன பண்ணி நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாமா? ஃபைலில் போய்ட்டு சேவ் project அஸ். ஓகே, இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்கே சேவ் பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய LED Toggle அப்படிங்கிற பின்னில் கிளிக் பண்ணலாம். அப்போ my ஃபைல்ஸில் STM32F401CBயில் LED toggle இதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா LED Toggle அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணலாம். LED underscore toggle. Okay, இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், சேவ் பண்ணிடுறேன். இப்போ சேவ் பண்ணோன்னே என்னாச்சு, LED Toggle இங்கேயும் நேம் மாறிடுச்சு. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், ப்ரோக்ராம் வந்து லோட் பண்ணலாமா? ஏன்னா நான் வந்து ப்ரீவியஸ் ஃபைல் தான் சார் நீங்கள் எடுத்தீங்க, அப்போ ப்ரீவியஸ் கோடு தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதனால் என்ன பண்ணுறேன், ஐசி வந்து டபுள் கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ப்ரோக்ராம் ஃபைல் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ப்ரோக்ராம் ஃபைலை கிளிக் பண்ணிட்டு this PC new volume D அதில் my files 2000 STM32F401CB, அதில் LED toggle. Okay, அதில் டீபக் LED toggle hex இது வந்து ஜெனரேட் பண்ணிட்டேன். இப்போ ஓகே தரேன். ஓகே கொடுத்துட்டு இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், ப்ரோக்ராம் வந்து நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இருந்தோட ஃபாஸ்ட்டாக பிளிங்க் ஆகிட்டே இருக்கு பாருங்க. ஓகே, இப்போ வந்து இது என்னன்னா 300 மில்லி செகண்ட்ஸ் பக்கம் LED வந்து பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்குது. ஓகே, உங்களுக்கு வந்து 1 செகண்ட் வேணும்னா நம்ம என்ன பண்ணலாம், ஜெனரேட் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் என்ன பண்ணுறோம், 1 செகண்ட் வந்து நாங்கள் மாற்றுறேன் பாருங்க. இப்போ 1 செகண்ட் 1000 அப்படின்னு நீங்கள் வந்து மாற்றினீங்க அப்படின்னா 1 செகண்ட்ஸ் பக்கம் LED blink ஆகும். இப்போ வந்து என்ன பண்ணுறேன், இதை வந்து பில் பண்ணுறேன். பில் பண்ணும்போது மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஹெக்ஸ் ஃபைல் வந்து ஜெனரேட் ஆகும். ஏன்னா நம்ம எந்த ஒரு சேஞ்சஸ் பண்ணாலும் என்ன ஆகும், ஹெக்ஸ் ஃபைல் வந்து ஜெனரேட் ஆகும். ஆனால் இப்போ நான் பில் பண்ணுறேன் பாருங்க, எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ணாமல் நான் பில் பண்ணுறேன் அப்படின்னா அப் டு டேட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஹெக்ஸ் ஃபைல் வந்து ஷோ ஆகாது பாருங்க. ஹெக்ஸ் ஃபைல் வந்து ஜெனரேட் ஆகாது. இப்போ என்ன பண்ணலாம், இந்த சிமுலேஷன் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு எகைன் நீங்கள் ப்ளே பண்ணீங்க அப்படின்னா அதே ஃபைல் வந்து லோட் ஆகும். ஆனால் 1 செகண்ட்ஸ்க்கு தான் என்ன ஆகும், LED blink ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லேட் ஆகுதா, கொஞ்சம் லேட் ஆகுது பாருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ் வரும் 2 3 ஆஃப் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 4ல் ஆன் ஆகுது. அடுத்து 5ல் ஆஃப் ஆகும் பாருங்க, 6ல் ஆன் ஆகும் பாருங்க. ஓகே, கரெக்டாக நம்மளுடைய கோடிங் வந்து ஒர்க் ஆகுது. இந்த கோடிங்கில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்மள தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Okay friends, thank you.